உங்கள் வீட்டில் இருக்க பெண் குழந்தைகள் அடிக்கடி சோர்ந்து போகிறாங்களா? அப்பப்போ தெரியாமல் போய் மண் சாப்பிட்றது, குச்சி சாப்பிட்றது, அரிசி சாப்பிட்றது அந்த மாதிரி பண்ணுறாங்களா? அவங்களுக்கு இரத்த சோகையாக இருக்கலாம். அதை பற்றி பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் doctor Raghava Yuvashree, Swasi Natural Care Hospital, Chennai. இரத்த சோகை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போது இந்தியாவில் இருக்கிற மேக்ஸிமம் எல்லா பொண்ணுங்களுக்குமே இருக்கிற ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது இரத்த சோகை தான். இரத்த சோகை அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு டிசீஸாக கொண்டு வர முடியாது, ஓகேங்களா? அது வந்து ஒரு கண்டிஷன் தான், சரிங்களா? அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். உடம்புல வந்துட்டு நம்ம நார்மலாக 3 அணுக்கள் இருக்குன்னு சொல்லுவோம். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆர்பிசி, டபிள்யூபிசி, பிளேட்லெட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதில் ஆர்பிசியோட கவுண்ட் அப்படிங்க கம்மியாகும்போது அதில் வந்துட்டு ஹீமோக்ளோபின் அப்படிங்கிற ஒரு பிக்மெண்ட் இருக்கும், ஓகேங்களா? அந்த ஹீமோக்ளோபின் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த இரத்த அணுக்களுக்கு கலர் கொடுக்கக்கூடியது, ஓகேங்களா? அது ஒரு பிக்மெண்ட் கொடுக்கக்கூடியது. ஸோ அது கம்மியாகும் போது தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதை இரத்த சோகை அப்படிங்கிறதுல வந்து கொண்டு வரோம். ஸோ இந்த இரத்த சோகை பெண்களுக்கு மட்டும்தான் வருமா, ஆண்களுக்கு வராதா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கிடையாது. It is common for men and also women. So பொண்ணுங்களுக்கு இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மென்னை கம்பேர் பண்ணும்போது லேடிஸ்க்கு வந்துட்டு அதிகமாக இருக்குது. இப்போது குளோபல் லெவலில் வந்துட்டு அனீமியா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மெயினாக இந்தியாவில் வந்துட்டு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த அனீமியாவை நம்ம எப்படியெல்லாம் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ அனீமியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நார்மலாக ஜெனட்டிக்கலாக வர அனீமியாவை வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. For example aplastic anaemia, sickle cell anaemia அப்படின்லாம் நம்ம வந்துட்டு மாடர்ன் டேர்மில் டிஸ்கிரைப் பண்ணுவோம். பட் ஜென்ரலாக இப்போ இருக்கிற அனீமியாவை வந்து நம்ம என்ன அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா iron deficiency anaemia, vitamin deficiency anaemia, nutritional anaemia அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம கொண்டு வருவோம். ஃபஸ்ட்டு அயன் டெஃபிஷியன்சி அனீமியா அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம உடம்புல வந்துட்டு இரும்பு சத்து அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹீமோக்ளோபின் அப்படிங்கிற கண்டென்ட்டில் வந்து ஹீம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது ஒரு இரும்பை சார்ந்த குரூப். ஸோ அது வந்துட்டு சரியாக இல்லாதப்போ, ஹீமோக்ளோபின் சரியாக இல்லாதப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம இரும்பு சத்து வந்து ரத்த அணுக்கள் சரியாக உறிஞ்சாது. அப்படி இருக்கிறப்போ நம்மளுக்கு இரத்த சோகை வரும். ஸோ அந்த இரும்பு சத்தை வந்து நம்ம உள்ளே எடுத்துக்கும் போது விட்டமின் சியோட சேர்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இரும்பு சத்து உள்ள உட்கிரகிக்கிறது வந்து நல்லா உட்கிரகிக்கும். ஸோ என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கலாம்? அயன் டெஃபிஷியன்சி அனீமியா எனக்கு வந்துருச்சு, ஸோ நான் என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம், கருவேப்பிலை எடுத்துக்கலாம், நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். ஸோ இது மூணையும் வந்து சேர்த்து எடுக்கணும், ஓகேங்களா? இப்போ கருவேப்பிலை எடுக்கிறீங்க, நார்மலாக ஒரு கருவேப்பிலை ஜூஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் வந்து நெல்லிக்காய் சேர்த்து ஜூஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி முருங்கைக்கீரை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நீங்கள் நார்மலாக சூப் போட்டு குடிக்கும்போது அது கூட சின்ன வெங்காயம் சேர்த்து எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி இப்போ நெல்லிக்காய் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கூட ஒரு ஜிஞ்சர், அதாவது இஞ்சி, அது சேர்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அயன் டெஃபிஷியன்சி அனீமியா அப்படின்னு வரும்போது இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து நியூட்ரிஷனல் அனீமியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதை என்னன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எடுத்துக்கிற ஊட்டச்சத்து வந்து சரியாக இல்லை அப்படிங்கிறதுனால வர்றது. ஸோ உங்கள் குழந்தைகள் வந்து திடீர்னு சோர்வாகுறாங்க, போயிட்டு வந்து தெரியாமல் தெரியாமல் அரிசியை சாப்பிட்றாங்க, போயிட்டு குச்சி சாப்பிட்றாங்க, இந்த ஸ்லேட்டு குச்சி பென்சில் எல்லாம் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் ரொம்ப அவேராக இருக்கணும். அது வந்து இந்த நியூட்ரிஷனல் அனீமியாவுக்கு கீழே வரும். அதாவது அவங்களுக்கு அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சி அனீமியா இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கலரில் இருக்கிற பொருட்களை வந்து ரொம்ப விரும்புவாங்க. அதாவது இந்த அரிசி, முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்லேட்டு குச்சி, சாக் பீஸு, இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. சில குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வெள்ளை கலர் பெயிண்ட் தெரிஞ்சாலோ இல்லை சுண்ணாம்பு கல் தெரிஞ்சாலோ எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் ரொம்ப அவேராக இருக்கணும். அவங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குன்னு சொல்லி அர்த்தம். ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பழங்களை வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கணும். பழங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது நீங்கள் என்னென்ன பழங்கள் கொடுக்கலாம் அப்படின்னா ஆப்பிள் கொடுக்கலாம், மாதுளை பழம் கொடுக்கலாம், செவ்வாழை பழம் கொடுக்கலாம், அத்தி பழம் கொடுக்கலாம், கொய்யா பழம் கொடுக்கலாம். இதில் வந்து நீங்கள் மெயினாக கொடுக்க வேண்டிய பழங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாதுளை பழமும் அத்தி பழமும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக டெய்லி காலையில் வந்துட்டு குழந்தைங்க எந்திரிச்ச உடனே இல்லை வீட்டில் இருக்க பெண்கள் எந்திரிச்ச உடனே வந்து ஒரு கைப்பிடி நிறையா வந்து மாதுளை, அது கூட வந்து ரெண்டே ரெண்டு அத்திப்பழம் போதும். அந்த நம்ம வந்து ஃபிக்கை வந்து ட்ரைடு ஃபிக்காக கடையிலலாம் விற்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத வந்துட்டு ஒரு கைப்பிடி மாதுளம்பழம் கூட 2 ஃபிக்கு சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து இந்த நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சி அனீமியா அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஓகேங்களா? அடுத்து பெர்னீஷியஸ் அனீமியா. பெர்னீஷியஸ் அனீமியா அப்படிங்கிறது வந்துட்டு எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா vitamin B12 deficiency. So vitamins அப்படிங்கிறதே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையான ஒரு சத்து. ஸோ அந்த விட்டமின்ஸ் வந்து உட்கிரகிக்கிறது கம்மியாக இருக்கிறதுனால தான் வந்து நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பெர்னீஷியஸ் அனீமியா அப்படிங்கிறது வருது. இந்த பெர்னீஷியஸ் அனீமியா யாருக்கு காமனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வயது வந்த பெண்களுக்கு தான் வந்து காமனாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் ரெகுலராக இருக்காது, அடிக்கடி மயக்கம் போட்டு விழுவாங்க, கொஞ்சம் படிக்கட்டு ஏறினாலே வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், படபடன்னு வருதுன்னு சொல்லுவாங்க. அவங்க ஹார்ட் பீட் ரொம்ப ரைஸ்டாக இருக்கும். கண்ணை கீழே இறக்கி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த கன்ஜெக்டிவால் வந்து உங்களுக்கு அந்த வெள்ளை கலரில் வந்து தெரியும். ரத்த ஓட்டம் சரியாக இருக்காது, உடம்பெல்லாம் வெளுத்து போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே தெரியும். இப்போது நம்ம வந்து குழந்தைகளை கம்பேர் பண்ணும்போது இந்த அடலசன்ட் பீரியடில் இருக்கிற பொண்ணுங்களுக்கு தான் வந்துட்டு இந்த அனீமியா இப்போ ரொம்ப காமனாக இருக்குது. ஸோ அவங்கள வந்து நம்ம எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதவிடாய் காலம் ஆரம்பித்த பொழுதுலேருந்து தான் இந்த பெர்னீஷியஸ் அனீமியா வருதுன்னு சொல்லப்படுது.
ஸோ அந்த மாதவிடாய் காலத்தில் மொதல் 5 நாட்கள், மாதவிடாய் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து மொதல் 5 நாட்கள் வந்து அவங்களுக்கு எள்ளு சேர்ந்த பொருட்கள் கொடுக்கணும். ஸோ எள்ளு சேர்ந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எள்ளு உருண்டையாவோ, இல்லை எள்ளு கூட அரிசி சேர்த்து எள்ளோதனமாவோ, இல்லை வந்து எள்ளு கூட கருப்பட்டி சேர்த்து எள்ளு பொடியாகவோ அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வரலாம். நெக்ஸ்ட் 6வது நாள்லேருந்து 15வது நாட்கள் வரை 6 to 15 days அவங்களுக்கு அந்த டைமில் வந்துட்டு உளுந்து சேர்ந்த பொருட்கள் கொடுக்கணும். ஸோ உளுந்து வந்து நீங்கள் வெள்ளை உளுந்து எடுக்கக்கூடாது, தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்து தான் எடுக்கணும். ஸோ அந்த கருப்பு உளுந்தை வந்து நீங்கள் எப்படி எடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கருப்பு உளுந்து களியாவோ, அப்படி இல்லைன்னா உளுந்தோதனமாவோ. உளுந்தோதனம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, உளுந்து கூட இப்போ ஒரு அரை கப் உளுந்து எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கப்பு அரிசி சேர்த்துக்கணும். ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நம்ம நார்மலாக ஒரு 2 பூண்டு போட்டு வேக வச்சு உளுந்தோதனமாக எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரி டைப்பில் வந்து கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதை சாப்பிட்றதுக்கு அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை ஸ்வீட்டாக கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸ்வீட்டு அப்படின்னு வந்தோடனே வெள்ளை சர்க்கரையை சேர்க்காதீங்க, அதுக்கு பதிலாக கருப்பட்டி சேர்த்து கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ 6லேருந்து 15 நாட்கள் வரை உளுந்து கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்து 16வது நாள்லேருந்து அடுத்த சைக்கிள் வரைக்கும் வந்து அவங்களுக்கு வெந்தயம் சேர்ந்த பொருட்கள் கொடுங்க. ஸோ வெந்தயம் சேர்ந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது வெறும் வெந்தயத்தை நான் சாப்பிடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. வெறும் வெந்தயம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, வெறுமா வாயில் போட்டு தண்ணி குடிக்கக்கூடாது. அது வந்து சில நேரம் உங்களுக்கு சோக்கிங்கை உண்டாக்கிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெகுலராக நம்ம தண்ணி குடிக்கிறோம் இல்லையா? ஸோ ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். அந்த 4 லிட்டர் தண்ணியில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 20லேருந்து 25 வெந்தயம் வந்து போடுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அதை ஊற வச்சு வெந்தய ஊறல் குடிநீராகவே வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ அது குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த பீரியட் சைக்கிளும் ரெகுலராக இருக்கும். அதே டைமில் அனீமியா வந்து வராமல் உங்களை பாதுகாத்துக்கும். இது வந்து உங்களோட கர்ப்பப்பை பிரச்சனையுமே சரி பண்ணும். ஸோ இந்த பெர்னீஷியஸ் அனீமியானால் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே இந்த மூணு நான் சொன்ன மாதிரி 1லேருந்து 5 நாள் வந்துட்டு எள்ளு, 6லேருந்து 15 நாள் வந்துட்டு உளுந்து, 15லேருந்து அடுத்த சைக்கிள் வரைக்கும் நீங்கள் வெந்தயம், இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பெர்னீஷியஸ் அனீமியாலேருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கலாம். இது இல்லாமல் நான் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, சிகப்பரிசி அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம இப்போ நார்மலாக போய் கேட்டோம் அப்படின்னா வெறுமா கலர் போட்ட அரிசியவும் கொடுக்குறாங்க. பட் வந்து இந்த சம்பா சிகப்பரிசி அப்படிங்கிறது வந்து இப்போது நாட்டு மருந்து கடைகளில் சில சூப்பர் மார்க்கெட்ஸ்லலாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து புட்டு மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நார்மலாக நம்ம எப்படி புட்டு செய்வோமோ நார்மல் புட்டுக்கு பதிலாக இந்த சிகப்பரிசி புட்டை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அடுத்து கவுனி அரிசி. கவுனி அரிசி அப்படிங்கிறதுலே வந்து 2 வகை இருக்குது. ஒன்று நார்மல் கவுனி அரிசி, இன்னொன்று கருப்பு கவுனி அரிசி. ஸோ இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது வேகிறதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வந்து நீங்கள் நார்மலாக ரெடி பண்ணி அதுலேயே நீங்கள் கருப்பட்டி போட்டு அந்த கருப்பு கவுனியை வந்து நீங்கள் கஞ்சி மாதிரியும் அவங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு ஃபுட்டில் சேர்த்துட்டு வரும்போது இந்த பெர்னிஷியஸ் அனீமியா அப்படிங்கிறது வந்து வராமல் இருக்கும். இப்போ சப்போஸ் எனக்கு அனீமியா வந்துருச்சு, இதை நான் எப்படி கண்டுபிடிக்கணும், என்ன எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற சிம்டம்ஸ் எல்லாம் இல்லை, வெறுமா டயர்டாக மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நார்மலாக ஒரு லெபார்ட்ரிக்கு போங்க. அங்கே போயிட்டு சிபிசி அப்படின்னு சொல்லக்கூடிய டெஸ்ட் மட்டும் நீங்கள் எடுத்து பார்த்தா போதும். அதாவது கம்ப்ளீட் பிளட் கவுண்ட். அதில் வந்து உங்களோட சிகப்பணுக்கள்லேருந்து வெள்ளை அணுக்கள்லேருந்து பிளேட்லெட்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி உங்கள் பிளட்டில் வந்து ஹீமோக்ளோபின் லெவல்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக 14 வரைக்கும் இருக்கணும், 12 to 14 வரைக்கும் கண்டிப்பாக இருக்கணும். அதே நீங்கள் ஆணாக இருந்தீங்க அப்படின்னா 14 to 16 இருக்கணும். இப்போ இதை விட கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டயட்டில் சில மாறுதல்களை கொண்டு வரணும். நீங்கள் வந்து இப்போ சப்போஸ் இதை விட எனக்கு கம்மியாக இருக்குது, நான் டயட் சாப்பிட்டும் சரியாக வரலை, எனக்கு சரியாக ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் பக்கத்தில் இருக்கிற டாக்டரை அணுகி அதுக்கான என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை எடுத்துகிட்டு சரி பண்ணணும். இப்போ நீங்கள் இந்த இரத்த சோகையை சரி பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடும். ஸோ இரத்த சோகையை வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டீங்க, பார்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா இரத்த சோகை வந்துட்டு சோபை நோயாக மாறிடும். சோபை நோய் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, உடம்புல எல்லா இடத்துலையும் வீக்கங்கள் வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா எல்லா இடத்துக்கும் பிளட் சர்க்குலேஷன் சரியாக போகாது, ஆக்சிஜன் சரியாக போகாது, நம்மளுக்கு வந்து டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா உள்ளுறுப்புகள் எல்லாம் வீங்க ஆரம்பிச்சிரும். ஸோ அது வந்து எடிமா கண்டிஷனில் கொண்டு போய் விட்டுடும். இப்போ அதையும் கவனிக்க தவறிட்டோம், அது வந்தும் நான் கவனிக்க தவறிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது காமாலை நோயில் கொண்டு போய் முடியும். நம்மளுக்கு காமாலை அப்படின்னோடனே எல்லாருக்கும் தெரியும், மஞ்சள் காமாலை. ஸோ இந்த இரத்த சோகையை ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டாவது ஸ்டேஜில் சோபை நோய்க்கு போகும், மூணாவது ஸ்டேஜில் காமாலை போகும், நாலாவது ஸ்டேஜில் பெருவயிறு அப்படிங்கிற கண்டிஷனில் கொண்டு போய் நிப்பாட்டிடும். பெருவயிறு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், அசைட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். வயிற்றுல அதுக்கப்புறம் வந்து எல்லா ஆர்கன்ஸ்லேயுமே லிக்விட் ஃபார்மேஷன் வந்து அதிகமாகி வயிறெல்லாம் பெருக்க ஆரம்பிச்சிடும். அது மூலமாக தொடர்ந்து அடுத்தடுத்த வியாதிகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சின்னதாக இருக்கும்போதே நம்ம ஒரு இதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இவ்வளோ பெரிய இடத்துல நம்மளுக்கு கொண்டு போய் முடியாது. அதனால் இரத்த சோகை வந்துருச்சு, அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலே உங்கள் டயட்டில் நான் சொன்னது எல்லாத்தையுமே கொண்டு வர ஆரம்பிச்சிருங்க. சப்போஸ் அப்படி பண்ணியும் உங்களால் முடியல அப்படின்னா வந்து அணுகுங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்துட்டு போங்க.